Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். அறுபத்தி மூன்று வயது பெண் தூக்கிலிட்ட நிலையில் சடலமாக மீட்பு. சிக்கலில் ஆளும் தரப்பு எம்பியின் தந்தை அம்பலமாகும் பெரும் மோசடி. கேபிள் கார் விபத்தில் ஏழு பௌத்த பிக்குகள் பலி. யாழ் வாள்வெட்டு குழுவின் முக்கிய சூத்திரதாரி நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மட்டக்களப்பில் சிறுமி பாலியல் பலாத்காரம், சித்தப்பாவுக்கு கடூழிய சிறை. ரேச்சாவில் தீ வைத்த விசமிகள், இருநூறுக்கும் மேற்பட்ட தென்னைகள் தீயில் கருகி நாசம். பப்ஜிக்காக குடும்பத்தினரை கொலை செய்த சிறுவன் வெளியான தகவல். ஐரோப்பிய விமான நிலையங்கள் மீது சைபர் தாக்குதல், ஒருவர் கைது. சுற்றுலா நகரின் மீது தாக்குதல், இருபது பேர் படுகாயம். புதினை தடுக்கவில்லை என்றால் ஐரோப்பாவுக்கும் போர் விரிவடையும், ஐநாவில் உக்ரைன் அதிபர் எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள இலக்கந்தை பகுதியில் பெண்ணொருவர் தூக்கிலிட்டு தற்கொலை செய்துள்ள நிலையில் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மூதூர் தள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு திடீர் மரண விசாரணை அதிகாரி யூசுப் லாபிர் விசாரணை மேற்கொண்ட பின்னர் திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் பாட்டாளிபுரம் இலக்கந்தை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய பெண் ஆவார். குறித்த பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட இடத்தை மூதூர் திடீர் மரண விசாரணை அதிகாரி, சம்பூர் போலீசார் ஆகியோர் நேரடியாக சென்று பார்வையிட்டு ஆரம்ப கட்ட விசாரணைகளை மேற்கொண்டனர். குறித்த பெண்ணின் உயிரிழப்புக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்பூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் தந்தை நில மோசடியில் ஈடுபட்டதாக மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஹம்பகா தொகுதி அமைப்பாளருமான வருண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட நபர் தொடர்பில் ஏற்கனவே பலாங்கொடை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முறைப்பாடு தொடர்பான பி அறிக்கை உட்பட போலி ஆவணங்களின் நகல்களும் தன்னிடம் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நபர் ஏற்கனவே விற்ற அல்லது ஆக்கிரமித்துள்ள நிலத்தின் பத்திரத்தை மற்றொரு நபருக்கு பத்திரமாக எழுதியதாக அவர் மீது முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரே நிலத்திற்கு இரண்டு பத்திரங்களை எழுதுவது நாட்டின் சட்டத்தின் கீழ் பாரிய மோசடியாகும். இந்த நிலையில் அவரின் மகனான தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தை நன்கு அறிந்த ஒரு சட்ட நிபுணர் எனவும் வருண ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினரின் சொத்து பொறுப்பு அறிக்கையில் அதிக சொத்துக்கள் இல்லை என்றாலும் அவரது தந்தை மோசடி செய்ததாக வருண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனினும் தனது தந்தையின் செயல்களால் தனக்கு ஏதேனும் நன்மை கிடைத்ததா என்பது உட்பட இந்த மோசடி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குருநாகலில் மேல் சிரிபுர பகுதியில் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் ஏழு பௌத்த பிக்குகள் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் இரண்டு வெளிநாட்டு பிக்குகளும் உள்ளடங்குவர். விபத்துக்குள்ளான கேபிள் கார் அந்த நேரத்தில் பதிமூன்று பிக்குகள் பயணித்தனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் கோகரலை மாவட்ட வைத்தியசாலையிலும் குருநாகல் போதனா வைத்தியசாலையிலும் வைக்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டு பிக்குகளின் உடல்கள் கோகரல்லையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மற்றவர்களின் உடல்கள் குருநாகலில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பலர் கடுமையாக காயமடைந்து தற்போது குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தகவல் வெளியிட்டுள்ளனர். யாழில் பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய பிரதான குற்றவாளி என கைது செய்யப்பட்ட நபரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த உத்தரவை யாழ் நீதிமன்றம் நேற்று பிறப்பித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்தில் பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல முயன்ற நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் நேற்றைய தினம் கோண்டாவில் பகுதியில் இரண்டு வாள்களும் மற்றும் ஒரு கைக்குண்டும் மீட்கப்பட்டன. இதன் பின்பு யாழ் பெருங்குற்ற தடுப்பு காவல்துறையினர் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் சந்தேக நபரை முன்னிலைப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் அவரை இரண்டு நாட்கள் காவல்துறையின் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதி கோரியுள்ளனர். இதன் அடிப்படையில் அவரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை நடாத்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏழு வயது சிறுமியொருவரை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாலியல் பலாத்காரம் செய்த சித்தப்பாவுக்கு முதலாவது குற்றத்திற்காக இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும், இரண்டாவது குற்றத்திற்கு ஏழு வருட கடூழிய சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும், பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்குமாறு மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவானது நீதிபதி பிரபாகரனால் நேற்று செவ்வாய்க்கிழமை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு குறித்த ஏழு வயது சிறுமியின் தந்தையின் சகோதரனான முப்பத்தி இரண்டு வயதுடைய சித்தப்பா பாலியல் பலாத்காரம் மேற்கொண்டதை அடுத்து அவரை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் நீதிமன்ற பிணையில் வெளிவந்த நிலையில் அவருக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து வழக்கு இடம்பெற்று வந்துள்ளது.
குறித்த நபருக்கு பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுமியை கடத்திச் சென்று மற்றும் பாலியல் பலாத்காரம் செய்து இரண்டு குற்றச்சாட்டுகள் சாட்சியங்கள், சான்று பொருட்கள் மற்றும் சட்ட வைத்தியர் அறிக்கை மூலம் குற்றவாளியாக கடந்த பதினோராம் தேதி வியாழக்கிழமை இனம் காணப்பட்டார். இதனை அடுத்து குறித்த வழக்கு விசாரணைக்கு மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி டி ஜே பிரபாகரன் முன்னிலையில் நேற்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றவாளிக்கு முதலாவது குற்றத்திற்கு இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும், இரண்டாவது குற்றத்திற்கு ஏழு வருட கடூழிய சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கும் நீதிபதி உத்தரவிட்டு கட்டளை பிறப்பித்து தீர்ப்பளித்துள்ளார். கிளிநொச்சி இயக்கச்சியில் அமைந்துள்ள ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் தீ பரவியுள்ளது. இதன் காரணமாக சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தென்னைகள் தீயில் கருகி நாசமாகியுள்ளன. கடந்த நாட்களாக போலியான குற்றச்சாட்டுகளால் ரீச்சா குறிவைக்கப்பட்ட நிலையில் இந்த செயல் திட்டமிட்ட பழிவாங்கலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கைக்கு ரீச்சா பண்ணையின் நிர்வாகம் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுள்ளதுடன் இதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் குடும்பத்தினர் நால்வரை கொலை செய்த வழக்கில் சிறுவன் ஒருவனுக்கு நூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் லாகூரின் கஹானா பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் ஒருவருக்கே இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த சிறுவன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பப்ஜி மோகத்தினால் குடும்பத்தினர் நான்கு பேரை சுட்டுக் கொன்றுள்ளார். சம்பவத்தில் சிறுவனின் தாயார், மூத்த சகோதரர் மற்றும் இரு சகோதரிகள் ஆகியோர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இதனையடுத்து சிறுவனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் வழக்கு தொடர்ந்ததன் அடிப்படையில் நேற்று ஒவ்வொரு கொலைக்கும் இருபத்தைந்து ஆண்டுகள் என மொத்தம் நூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரூபாய் பன்னிரண்டு தசம் ஆறு லட்சம் அபராதமும் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய விமான நிலையங்களில் இணைய ஊடுருவல் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பிரிட்டனின் தேசிய குற்றத்தடுப்பு முகமை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஐரோப்பிய விமான நிலைய இணையவழி தாக்குதல் தொடர்பாக வெஸ்ட் சசக் மாவட்டத்தில் சுமார் நாற்பது வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மிகப்பெரிய சதியின் ஒரு பகுதியா என்பது குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெல்ஜியம் தலைநகர் பிரஸ்லஸ், பிரிட்டனின் லண்டன் மற்றும் ஜெர்மனி தலைநகர் பெர்லின் உட்பட ஐரோப்பிய நகரங்களில் சர்வதேச விமான நிலையங்களில் இணையவழி ஊடுருவல் தாக்கல் நடாத்தப்பட்டது. இதில் மின்னணு முறையிலான பயணிகள் உள்நுழைவு நடைமுறைகள் பாதிக்கப்பட்டன. இதனால் விமான போக்குவரத்து மிகவும் தாமதமாகி பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலின் ஏலாட் நகரத்தின் மீது ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ட்ரோன்கள் நடாத்திய தாக்குதலில் இருபது பேர் படுகாயமடைந்தனர். இஸ்ரேலின் அயன் டோம் வான் பாதுகாப்பு அமைப்பை கடந்து நேற்று பின்னேரம் ட்ரோன்கள் நகரத்தின் மீது தாக்குதல் மேற்கொண்டது. சுற்றுலா நகரமாக அறியப்படும் எலாட்டில் உள்ள மால்காயம் ஷாப்பிங் சென்டர் அருகே ஏராளமான உள்ளூர்வாசிகளும் சுற்றுலா பயணிகளும் கூடியிருந்த பகுதியில் நடந்த இந்த தாக்குதலில் பலர் படுகாயமடைந்தனர். பாதுகாப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து காயமடையாதோரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஏமனிலிருந்து இஸ்ரேலின் மீது தொடர் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடாத்தி வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இந்த தாக்குதலை நடாத்தியிருக்கக்கூடும் என்று யூகிக்கப்படுகின்றது. ட்ரோன்களை தகர்க்க இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் நடாத்திய பதில் தாக்குதல்களில் மக்கள் படுகாயம் அடைந்திருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இதுகுறித்து பாதுகாப்பு படை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. எண்பதாவது ஐநா பொதுச்சபை கூட்டம் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடைபெற்று வருகின்றது. நேற்றைய கூட்டத்தில் பேசிய உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, புதினை இப்போது தடுத்து நிறுத்தவில்லை என்றால் உக்ரைனின் எல்லைகளுக்கு அப்பால் ஐரோப்பாவுக்கும் போரை விரிவுபடுத்துவார். ரஷ்ய ட்ரோன்கள் மற்றும் ஜெட் விமானங்கள் நேட்டோ வான்வெளியில் அத்துமீறி நுழைகின்றன. ரஷ்யாவை இப்போதே தடுத்து நிறுத்த ஐநா கட்டாயம் நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். நேச நாடுகள் ஒன்றிணைந்து உக்ரைனுக்கு ஆதரவு கொடுத்தால் மட்டுமே ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பிலிருந்து பிற நாடுகளை காப்பாற்ற முடியும். ஜார்ஜியா மற்றும் பெலாரஸ் ஆகிய நாடுகளை புதினின் ஆதிக்கத்திலிருந்து காப்பாற்றும் வாய்ப்பை மேற்குலகம் ஏற்கனவே தவறவிடப்பட்டது. அதேபோல ஐரோப்பிய நாடுகள் மோல்டாவையும் ரஷ்யாவிடம் இழந்துவிடக்கூடாது. ஆயிரக்கணக்கான உக்ரைன் குழந்தைகளை ரஷ்யா கடத்திச் சென்றுள்ளது. அவர்களில் சிலரை மட்டுமே மீட்டு கொண்டு வந்திருக்கின்றோம். அவர்கள் அனைவரையும் மீட்க இன்னும் எவ்வளவு காலம் எடுக்கும்? அவர்களை நாம் மீட்பதற்குள் தங்கள் குழந்தை பருவத்தை அவர்கள் கடந்து விடுவார் போல தெரிகின்றது. தற்போது உலகின் ராணுவ தொழில்நுட்பம் வளர்ந்து வருவதால் மனித வரலாற்றிலேயே மிக அழிவுகரமான ஆயுத போட்டியில் வாழ்கின்றோம். யார் பிழைக்கிறார்கள் என்பதை ஆயுதங்களே தீர்மானிக்கின்றன. ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் போன்ற ஆயுதங்கள் பாரம்பரிய போர்களை விட அதிக ஆபத்தை உருவாக்குகின்றன. ராணுவ ஆயுதங்களில் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்துவது குறித்து சர்வதேச விதிகள் தேவை. சர்வதேச அமைப்புகள் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்கள் வழங்குவதில் மிகவும் பலவீனமாக செயல்படுகின்றன. நேட்டோவில் இருப்பது மட்டுமே பாதுகாப்பை கொடுக்காது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.